தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
சென்னையை சேர்ந்த திமுக முன்னாள் நிர்வாகி Jaffer Sadiq போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது கூட்டாளிகள் முகேஷ், முஜிபுர், அசோக் குமார், சதானந்தம் ஆகியோரும் கைதாகி அதே சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் ஐந்து பேர் மீதும் டெல்லி பாட்டியாலா கோர்ட்டில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். Jaffer Sadiq குறித்து பல திடுக்கிட வைக்கும் ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளனர். Jaffer Sadiq மற்றும் அவரது கூட்டாளிகள் மீதான குற்றப்பத்திரிகையுடன் வங்கிக் கணக்குகள் மற்றும் தடயவியல் துறை ஆய்வு முடிவுகள் இருந்தது. நாற்பத்தி இரண்டு பேரிடம் பெற்ற சாட்சியங்கள், தொன்னூற்றி ஏழு ஆவணங்கள் கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டது. போதைப்பொருள் கடத்தல் வாயிலாக சம்பாதித்த வெளிநாட்டு கரன்சிகளை Jaffer Sadiq சென்னை பாரிமுனை கடற்கரை ரயில் நிலையம் அருகேயுள்ள மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனம் வாயிலாக மாற்றியுள்ளார். போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு ஐபோன்களை உடைத்து காமராஜர் சாலையில் நேப்பியர் பாலம் அருகே கடலில் வீசியுள்ளார். ஆஸ்திரேலியா, மலேசியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தியது உண்மை என Jaffer Sadiq வாக்குமூலம் அளித்துள்ளார். அதற்கான ஆடியோ மற்றும் வீடியோ பதிவுகளும் கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என அதிகாரிகள் கூறினர்.